வணக்கம் friends. டெய்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, சார் இது கேஸ் என்னாச்சு, ஸ்டேட்டஸ் என்னாச்சு, UGTRB selection step போடுவாங்க, போஸ்டிங் எப்போ கவுன்சிலிங் நடக்கும், போஸ்டிங் போடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அது தொடர்பாக ஒரு மூன்று விஷயங்கள் மட்டும் இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேங்க. இந்த selection list வந்து இப்போ உங்களுக்கும் தெரியும், சென்னை மற்றும் மதுரை கிளையில் வந்து ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அது டெய்லியும் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த தடையாணை முடிஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு selection list விட்டுருவாங்க டிஆர்பி. அது தடைகள் நீடிச்சிட்டே இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அது டிஆர்பிக்கு சாதகமாகவும் தேர்வுகளுக்கு சாதகமாக தான் வரும். அது பின்னாடி இப்போ இதுலேயே வந்து நாங்கள் உங்களுக்கு அதுக்கான காட்டுறேன் பாருங்கள், ப்ரூஃப் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஆனால் நிறைய பேர் பயந்துகிட்டே இருக்கிறாங்க, கேஸ் இருக்குங்க சார் என்ன ஆகும்னு சொல்லிட்டு. தடை நீடித்தாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. அது இந்த ஜூலை ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடக்குது. அதெல்லாம் முடிகிறதுக்கும் இது முடிஞ்ச செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கும் சரியாக இருக்கும். ஜூலையில் நம்ம கண்டிப்பாக selection list வந்து நம்மளுக்கு டிஆர்பி வெளியிட்டுருவாங்க. இது கவுன்சிலிங் நடக்கிறதுனால இது முடிஞ்சால் தான் selection list விடுன்னு சொல்கிறீங்க, அது கிடையாதுங்க. selection list வந்து பார்த்திங்கன்னா மெரிட் லிஸ்ட்டு விட வேண்டியது டிஆர்பி தரப்பு தான். அதுக்கு ஸ்டே கண்டினியூ ஆகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு selection list விடாமல் இருக்காங்க. அந்த ஸ்டேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சோன்னா கேஸ் இருந்தாலுமே அப்பாயின்மெண்ட் பண்ணலாம் கண்டிப்பாக. அதுக்கான பா பாசிபிள் இருக்குது. எல்லா காலங்களையும் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இது ஸ்டே முடிஞ்சால் போதும், அவங்க தரப்பு டிஆர்பி சாதகமாக தான் வரும். இதை உங்களுக்கே நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ டிஆர்பி சந்திச்சுக்கிற பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கடந்த காலத்தில் பாலிடெக்னிக் டிஆர்பிலையும் சரி பிஜி டிஆர்பிலையும் சரி இதை இது மாதிரி சுச்சுவேஷன் நிறையா பார்த்துருக்காங்க. அதுக்கு என்ன வந்திருக்குன்னா அதுக்கு டிஆர்பி தரப்புக்கு தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு வந்திருக்குது. அவங்க லிஸ்ட்டு விட்டுருக்குறாங்க. இது பிஜிடிஆர்பி selection list அது ஃபைனலுக்கு விட்டுருந்தாங்க. இதில் நீங்கள் சொல்கிற மாதிரியே எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆன்சரும் கொடுத்துருக்காங்க, ஸ்டார் கொஷின்ஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த பாதிப்புமே கிடையாதுங்க சொல்லப்போனால். அது இப்படி உங்களுக்கு தோணாலுமே பாருங்கள், கடந்த காலத்துலேயும் இப்போ இப்போ நீங்கள் அதாவது எதிர்த்தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்டார் கொஷினுக்கும் எங்களுக்கு வந்து அதை ஒரு ரெண்டே விஷயம் தாங்க பண்ண முடியும். ஒன்று வந்து மார்க் கொடுக்கணும், இல்லைன்னா இது டெசிஷன் பண்ணணும். கடந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கொடுக்க சொன்னதான் இப்போ எல்லாத்துக்கும் மார்க் கொடுத்துருக்குறாங்க. அதனால் எந்த இதுவும் கிடையாது. அவங்க மல்டிபிள் ஆன்சரையும் சேர்த்து அவங்க ஸ்டார் கொஷினாக கணக்கு வச்சிட்டிங்க. அதனால் உங்கள் எண்ணிக்கை அதிகமாக தெரியுது. அது ஒரு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. இது முடிஞ்சவொடனே கண்டிப்பாக இந்த வழக்குகள் முடிஞ்சோடனே அது தடையாணை வந்து நீக்கப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஆர்பி வந்து selection list விட்டுருவாங்க. அதனால் ஜூலையில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், எந்த ஒரு இதுவும் கிடையாது. சரி, அது வரைக்கும் எதிர்த்தரப்புனா மகிழ்ச்சியாக இருந்துக்கிட்டோம் விடுங்க. இதில் ஒரு ஒரு பொருட்டே படுத்தாதீங்க. அடுத்த எக்ஸாம் ரெடி ஆகுங்க.
போஸ்டிங் கண்டிப்பாக ஆகஸ்ட்டில் இந்த கவுன்சிலிங் முடித்தோன்னே, இந்த ஷெட்யூல் முடித்தோன்னே நம்மளுக்கு ஆகஸ்ட்டில் நம்மளுக்கு போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடச்சிரும் கண்டிப்பாக. இதில் வேறு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு இருங்க. டெய்லி இங்கே ஏன்னா இது கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அது வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அது ஒரு பெரிய இதே கிடையாது. டெய்லியும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் நீங்களே வந்து நான் ஆல்ரெடி என் பழைய வீடியோலேயே போட்டிருப்பேன் பாருங்கள். அந்த இது சென்னை ஹைகோர்ட்டாக இருக்கும், இல்லை மதுரை பெஞ்சஸாக இருக்கட்டும், அதில் நீங்கள் எந்தெந்த இடத்துல எப்படி ஸ்டேட்டஸ் பார்க்கணும், எதை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் தெளிவாக வீடியோ போட்டிருப்பேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களே அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். நான் இப்போது எங்கேயும் போகலைங்க, இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ரெடி ஆகிட்ருக்கேன். நான் மற்ற வேலை ஆஃபீஸ் வரையும் போயிட்டுருக்கிறதுனால எனக்கு டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் ரெகுலராக தொடர்ந்து வீடியோ போட முடியல. இருந்தாலும் எனக்கு சார் எங்கள் நீங்கள் ஒண்டி மட்டும்தான் ஹோப்ஃபுல்லாக இருந்தீங்க, பாசிட்டிவாக போகிறீங்கன்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக தாங்க எல்லாமே நடக்கும். நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தும். அதனால் அது மாதிரி ஆளுங்கிட்டையும் தவிர்த்துருங்க முடிஞ்ச அளவுக்கு. அது மாதிரி இதையும் பார்க்குறதையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் நிம்மதியாக இருங்க. எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. நீங்களாக எதுவும் பாதிப்பு எதுவும் பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டு இருக்காதிங்க. நம்ம அமைதியாக இருந்தாவே எல்லாம் சரியாயிரும். ஓகே, கூடிய சீக்கிரமே எதிர்பார்க்கலாம். அதனால் இப்போ இந்த முடிஞ்சது, இன்னொரு நாலு நாள் போனால் இப்போ ஜூன் முடிஞ்சது, ஜூலையில் கண்டிப்பாக ஸ்டே முடிஞ்சோன்னே. ஏன்னா எதிர்த்தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான கோரிக்கை ஒன்று தான். இன்னும் போக போக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாதகமாக தான் மாறும். ஆர்குமெண்ட் வைக்கும்போது அவங்களுக்கான விடை இல்லாமல் தான் போகும். எதிர்த்தரப்பில் நம்மளுக்கு சாதகமாகவே மாறும். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் எதுக்கும் பேனிக் ஆக தேவை கிடையாது. கூடிய சீக்கிரத்துலேயே, அதாவது இப்போ ஜூலையிலே ஸ்டே முடிஞ்சோன்னே நம்மளுக்கு விட்டுருவாங்க. ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக போஸ்டிங் போயிடலாம். நீங்கள் எந்த நம்பிக்கையோடு இருங்க. இது ஒரு பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் உங்களுக்கு ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு டிஆர்பி வெப்சைட்டில் இருக்க அந்த கடந்த கால இதெல்லாம் எடுத்து பாருங்கள். உங்களுக்கான விடை அங்கேயே இருக்குது. உங்கள் என்னென்ன சந்தேகம் இருக்குதோ அது எல்லாமே டிஆர்பி வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னாவே தெரியும். உங்கள் இதில் இதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன தகவல் தேவையோ அதை நான் இங்கே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து இன்னும் டிஆர்பி அஃபீஷியல் வெப்சைட்டே வந்து பார்த்திங்கன்னா பார்க்காமே இருக்கீங்க. நீங்கள் இதில் பாருங்கள், உங்களுக்கு ஏகப்பட்ட தகவல்கள் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு தெரியும். நம்பிக்கை இலக்கணங்கள் எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இப்போதைக்கு நம்ம மாதிரி தெரிஞ்சாலும் ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் முடிஞ்சு ஃபைனல் வரும்போது நம்மளுக்கு சாதகமாக வரும். இதில் எந்த ஒரு முறைகேடும் நடக்க கிடையாது. ஒரு சில பிழைகள் அவ்வளோதான். மற்ற இது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதனால் நம்பிக்கையாக இருங்க. ஆகஸ்ட்டில் போஸ்டிங் போயிடலாம். Okay friends, thank you.